என் செல்ல குழந்தையே, இன்று ஆனி மாதத்தினுடைய தொடக்க நாள். இந்த மாதத்தினுடைய தொடக்க நாள் என் பிள்ளைக்கு வெற்றிகரமாக மாற வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையை நீண்ட நாளாக ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனையை முற்றுப்புள்ளிக்கு கொண்டு வர வேண்டும். என் குழந்தை கடன் தொல்லையாலும் நகைகளை அடகு வைத்து விட்டும் மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கு வழி தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற என் பிள்ளை, இன்று மாதத்தினுடைய தொடக்க நாள் என்பதனால் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நீ சரியாக செய்துவிட்டால் போதும். விரைவாகவே உன்னுடைய கடன்கள் எல்லாம் அடைந்து உன் வாழ்க்கையில் நல்லபடியாக எல்லா மாற்றங்களும் வந்துவிடும். என் பிள்ளையே, அடகு வைத்த நகையை மீட்டு விட்டாலே உன் மனது திருப்தி அடைந்து விடும் அல்லவா? அதனால் நான் சொல்கின்ற இந்த பரிகாரத்தை 9 வாரங்கள் தொடர்ந்து செய். நிச்சயமாக அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கான வழி பிறந்துவிடும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? என் குழந்தையே, இன்று மாலை, அதாவது மாதத்தினுடைய தொடக்க நாள் என்பதனால் இந்த நாளை உனக்கான நல்ல நாளாக முதலில் நீ நினைத்துக்கொள். இன்று செய்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் பலன் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த நாளில் நீ நான் சொல்வது போல உன்னுடைய இல்லத்தில் ஒரு கண்ணாடி பாத்திரத்தை எடுத்துக்கொள். அதில் முழுவதுமாக கல் உப்பினை நிரப்பி வைத்துவிட்டு அதன் மேல் கொஞ்சம் மஞ்சள் பொடியை தூவி நடுவில் குங்குமத்தை வைத்துவிடு. அதன் பிறகு 27 நல்ல மிளகு எடுத்துக்கொண்டு அதன் மீது பரப்பி வைத்துவிட வேண்டும். இதை அப்படியே எடுத்து கொண்டு சென்று உன் இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையில் வைத்து இதன் முன்னால் ஒரு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நீ ஏற்றும் பொழுது லக்ஷ்மி தாயாரை மனதார நினைத்து வேண்டிக்கொள். 27 நல்ல மிளகு வைத்ததற்கு மேலாக 1 ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும்.
அதன் பிறகுதான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். தீபத்தை ஏற்றி மனதார லக்ஷ்மி தாயாரை வழிபட்டு, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடியட்டும், நான் அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கு ஏதாவது ஒரு வழியை காண்பித்து கொடுங்கள் தாயே என்று சொல்லி என் பிள்ளை நீ வணங்கி இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அதன் பிறகு என் குழந்தையே, அது உன்னுடைய பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். 3 நாட்கள் கழித்து, அதாவது இன்று சனிக்கிழமை என்றால் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், செவ்வாய்க்கிழமையன்று இதை பூஜை அறையிலிருந்து எடுத்து 1 ரூபாய் நாணயத்தை நீ பணம் வைக்கின்ற இடத்தில் கொண்டு வைத்துவிடு. அதன் பிறகு தண்ணீரை ஊற்றி அந்த கல் உப்பு நல்ல மிளகு அப்படியே வைத்துவிட வேண்டும். கல் உப்பானது அப்படியே கரைந்து போய்விடும். அது கரைந்து போனதும் அந்த நீரை எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். என் பிள்ளையே, இதை மட்டும் நீ சரியாக 9 வாரங்கள் செய்து பார். நிச்சயமாக கடன் அடைவதற்கும் நீ அடகு வைத்த நகையை மீட்பதற்குமான நல்ல வழி உனக்கு கிடைத்துவிடும். அம்மாவின் வாக்கினில் நம்பிக்கை இருந்தால் என் குழந்தை நீ செய்து உனக்கான பலனை பெற்றுக்கொள். நீ பலன்களை பெற்றால் உன்னை விட அதில் அதிகமான சந்தோஷம் அடையப் போவது உன் அம்மா நான் தான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் ஓடோடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தாயானவள் என்னை நீ தவிர்த்து விடாதே. என் குழந்தைக்கு இனி நடப்பது எல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.